பல மொழிகளை காப்பாத்துறதுக்காக கோடி கோடியாக ஒன்றிய அரசாங்கம் கொட்டி கொடுக்கிறது. யாரும் பேசாத மொழிக்கெல்லாம் கொட்டி கொடுக்கறாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
மத்திய அரசு தமிழுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று வாய்க்கு வந்தபடி உருட்டியுள்ளார் திமுக எம்பி கனிமொழி அவர்கள். நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு தமிழ் மொழியை உலக அரங்கில் பெருமைப்படுத்த எடுத்த நடவடிக்கைகள் சிலவற்றை மட்டும் இங்கு பட்டியலிடுகிறோம். முதன்முறையாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வுகளில் தமிழ் மொழியை அறிமுகம் செய்தது நமது பாஜக அரசே. ரயில் நிலையங்களில் தமிழில் அறிவிப்புகள் செய்யும் நடைமுறையை பிரதமர் மோடி அவர்கள்தான் தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேசம் வாரணாசியில் அமைந்துள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் மகாகவி சுப்பிரமணிய பாரதி பேரில் இருக்கை அமைத்து தமிழருக்கு பெருமை சேர்த்தவர் பிரதமர் மோடி அவர்கள். திருக்குறளை இந்தியாவின் இருபது அரிய மொழிகளில் மொழிபெயர்க்க வித்திட்டதும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுதான். மருத்துவம் மற்றும் பொறியியல் தேர்வுகளை தமிழில் எதிர்கொள்ளும் வசதிகளை ஏற்படுத்திக் கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள். பிஜி தீவுகளில் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை உருவாக்கித் தந்ததும் பாஜக அரசே. மகத்தான செங்கோலை பல ஆண்டுகளாக அருங்காட்சியகத்தில் வைத்திருந்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி. அதை நாடாளுமன்றத்தில் உயர்வாக நிறுவி தமிழர் பண்பாட்டுக்கு உலக அளவில் பெருமை சேர்த்தவர் நமது பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். தமிழரான திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் பதவியில் அமர்த்தி அழகு பார்த்ததும் பிரதமர் மோடி அவர்களே. இப்படி இன்னும் பலவற்றை அடுக்கிக் கொண்டே போகலாம். காங்கிரசுடன் மத்தியில் கூட்டணியில் இருந்தபோது தமிழுக்காக என்ன செய்தீர்கள் என காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் பாஜகவை பார்த்து கேட்கிறார் கனிமொழி.